அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கு அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆண்மனையாய் ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள்: என்னையும் பொருளென எண்ணி என் உள்ளத்தே அன்னையும் அப்பனும் ஆகி வீற்றிருந்து. அதாவது நாயினும் கடையேனாகிய வள்ளற்பெருமானையும் வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள், நாயினும் கடையேனாகிய என்னையும் வள்ளற்பெருமானையும் மதித்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரது சமூகம் அம்மையப்பராக வள்ளற்பெருமானுடைய உயிரில் வந்து அமர்ந்து வண்ணை வ வள்ளற்பெருமானை சுத்தப்படுத்திய அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது உலகியல் சிறிதும் உளம்பிடியா வகை அழகில் பேருல பேரருளால் அறிவது விளக்கே. மாயையால் தோன்றும் உலகியல் ஆசைகளாலோ கவலைகளாலோ அன்றி பயத்தாலோ வள்ளற்பெருமானுடைய அறிவில் அருள் சேராத இருள் சேராத வண்ணம் அதனை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரது அளவில்லாத பெரிய அருள் ஒளியால் விளக்கம் செய்வித்த வள்ளற்பெருமானுக்கு விளக்கம் செய்வித்த அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது சிறுநெறி செல்லா திறனளித்து அழியாது உருநெறி உணர்ச்சி தந்து ஒளியுறப் புரிந்து. அதாவது காமம்னா ஆசை, காமம், சிறு தெய்வ வழிபாடு மற்றும் அணுத்தன்மை கொண்ட ஆன்ம உணர்வு போன்ற சிறுமைகளால் வள்ளற்பெருமானுடைய உள்ளம் தூர்க்கப்படாமல் அவற்றை வெல்லும் ஈர்க்கப்படாமல் சிறு ஆன்ம உணர்வு கொண்ட சிறுமைகளால் வள்ளற்பெருமானுடைய உள்ளம் ஈர்க்கப்படாமல் அதனுடைய வழி அதை அதை விரும்பி வள்ளற்பெருமான் செய்யாமல் இவற்றை வெல்லும் திறமையை வள்ளற்பெருமானுக்கு அளித்து என்றும் சாகாத இறை பெரு வாழ்வுக்கான உணர்வை வள்ளற்பெருமானுக்கு அளித்து வள்ளற்பெருமானுடைய உடலையும் அருட்பெருஞ்சோதியாக்கி விளக்கம் செய்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது சாகா கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மேன்மேலும். அதாவது வள் பேதம் எந்த வித்தியாசமும் பாராமல் சிதையாமை அழிந்து போகாமை இருளாமை உளவாமை, அணுபட்சம், சம்புபட்சம், முக்தி, ஞான சித்தி, இறைமை என்ற சிற்றம்பல கல்வியில், இது சிற்றம்பல கல்வியின் படித்தரங்களாக வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். அந்த கல்வியின்படி நிலைகளை எல்லாம் வள்ளற்பெருமானை உணரச் செய்து என்றும் மரணமடையாத வரத்தையும் கொடுத்த கொடுத்து மேலும் மேலும் வள்ளற்பெருமானை வளர்த்து கொண்டிருக்கின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது அன்பையும் விளைவித்து அருட்பேர் ஒளியால் இன்பையும் நிறைவேற்றி என்னையும் நின்னையும், அதாவது தொடர்ந்து வள்ளற்பெருமானுடைய உயிரில் அன்பை ஏற்படுத்தி முடிவில் அருட்பெருஞ்சோதியாய் இன்ப உடலையும் வள்ளற்பெருமானுக்கு உண்டாக்கி பூரண இன்பத்தில் வள்ளற்பெருமானை திளைக்கச் செய்து மானுடனா மானுட பிறப்பாகிய வள்ளற்பெருமானையும் ஆண்டவனா வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவராக ஆக்கிய அருட்பெருஞ்சோதி ஜோதியையும் என்று வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை போற்றுகிறார்கள். அடுத்தது ஓர் உரு ஆக்கியான் உன்னியபடியெல்லாம் சீருறச் செய்துற திறம்பெற அழியா, அதாவது ஞான ஒளி வடிவம் என்ற ஒரே உருவமாகச் செய்து வள்ளற்பெருமானையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தன்னை இரண்டு பேர்த்தையும் ஞான ஒளி வடிவம் ஒளி வடிவம் என்ற ஒரே உருவமாகச் செய்து வள்ளற்பெருமான் நினைத்தபடியெல்லாம் செய்யும்படியான சர்வ சித்திகளையும் வள்ளற்பெருமானுக்கு தந்து வள்ளற்பெருமான் சுவாசம் வேகாக்கால் ஆகச் செய்து, வேகாத காலாக வெந்து இப்போ இறந்து போகின்ற அந்த காலாக இல்லாமல் வேகாத காலாக வள்ளற்பெருமானுக்கு ஆகச் செய்து வள்ளற்பெருமானுடைய உயிரை பெரும் பேருயிர் ஆக்கிய அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது அருளமுது அளித்தனை அருள்நிலை ஏற்றினை அருளறிவு அருளறிவு அளித்தனை அருட்பெருஞ்சோதி. வள்ளற்பெருமானடு என்றும் வள்ளற்பெருமானுடைய உடல் அழியா நிலை தரும் அருள் அமுது வள்ளற்பெருமானுக்கு கொடுத்த அருட்பெருஞ்சோதி. இறை அருள் அனுபவத்திலே வள்ளற்பெருமானை நிலைக்கச் செய்த அருட்பெருஞ்சோதியே. வாளறிவு என்ற தூய்மையான கூர்மையான அறிவு அருள் அறிவு கொடுத்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, வள்ளற்பெருமானுடைய அருட்பெருஞ்சந் தந்தையாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது வெல்கனின் பேரருள் வெல்கனின் பெருஞ்சீர் அல்கலின் ரோங்கிய அருட்பெருஞ்சோதி. வள்ளற்பெருமானுக்கு என்றும் குறைவுபடாது எப்போதும் ஓங்கிக் கொண்டே இருக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்னைக்கும் குறைபடாது எப்போதும் வளர்ந்து கொண்டே இருக்கின்ற அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, வள்ளற்பெரு ஆண் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்களுடைய எல்லையற்ற அருள் வெல்லட்டும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய எல்லாம் வல்ல அருளாற்றல் வெல்லட்டும் வெல்லட்டும் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வள்ளற் பெருமான் இந்த வரியின் மூலம் போற்றுகிறார்கள். அடுத்தது உலகுயிர் திரளெல்லாம் ஒளிநெறி வெற்றிட இலகும் ஐந்தொழிலையும் யான் செய்யத் தந்தனை. வள்ளற்பெருமானுக்கு அளித்தவாறே எல்லா உலகங்களிலும் உள்ள எல்லா உயிர்களும் அருட்பெருஞ்சோதியால் ஆன உடலை பெறும்படி தங்கள் வள்ளற்பெருமானுடைய அருட்பெருஞ்சோதியால் ஆன உடம்பை பெறும்படி அந்த மூ பிரம்மா விஷ்ணு சிவன் இவர்களெல்லாம் தங்களுடைய படைத்தல் காத்தல் அடக்குதல் மறைத்தல் அருளல் ஆகிய ஐந்தொழில் ஆற்றல்களை அவர்கள் பிரம்மா விஷ்ணு சிவன் ருத்ரன் இவங்கெல்லாம் செய்யக்கூடிய அந்த ஆற்றல் ஆற்றல்களை வள்ளற்பெருமானுக்கு அளித்து அந்த ஐந்தொழில் ஆற்றல்களை வள்ளற்பெருமானுக்கு அளித்து காத்தல் அடக்குதல் மறைத்தல் அருளல் என்ற ஐந்து தொழில்களையும் அந்த ஆற்றல்களை செய்யக்கூடிய தொழிலையும் வள்ளற்பெருமானுக்கு அளித்து வள்ளற்பெருமானின் வாரிசுகளா வாரிசாகிய தந்தையாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தங்களின் எல்லையற்ற அருள் போற்றப்படுவதாக. தங்களின் எல்லையற்ற அருள் ஆற்றல் என்றும் குறையாது காலத்தை வென்று நிலைத்து நிற்பதாக. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்றும் நிலையாக நிற்பதாக என்று இந்த வரிகளில் வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை போற்றி புகழ்கிறார் புகழ்கிறார்கள். இன்று இத்துடன் இதை நாம் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.